வணக்கம். தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். விஜய் அவர்களுக்கு இரண்டாவது இடம் கிடைக்கும். லயோலா கல்லூரியினுடைய அறுபத்தி ஓராவது கள ஆய்வு முடிவுகள் சமீபத்தில் வெளியானது. இதனை அந்த அமைப்பினுடைய தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள் வெளியிட்டிருந்தார். இந்தியன் பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி ஸ்ட்ராட்டஜி என்ற தலைப்பில் இது வெளியிடப்பட்டிருந்தது. மேலும் இந்த கருத்து கணிப்பானது நான்கு முனை போட்டி என்ற அளவில் எடுக்கப்பட்டது. அந்த சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றுபட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பினுடைய முடிவுகளைத்தான் நாம் அறிவிக்க உள்ளோம். தேர்தலுக்கு இன்னும் தொண்ணூறு நாட்கள் இருக்கிறது. இறுதி நேரத்தில் எது வேண்டுமென்றாலும் நடைபெறலாம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். முதலாவது கேள்வியாக யார் தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் என்ற கேள்விக்கு ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பேர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாக்களித்துள்ளார்கள். இரண்டாவது இடம் விஜய்க்கு கிடைத்துள்ளது. மூன்றாவது இடம் எடப்பாடி பழனிசாமிக்கும், நான்காவது இடம் கனிமொழி மற்றும் அண்ணாமலைக்கும் கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டதா என்ற கேள்விக்கு இருபத்தைந்து சதவீதம் பேர் ஆம் என்றும், பதினேழு சதவீதம் பேர் பாதிதான் நிறைவேற்றினார்கள் என்றும், நாற்பத்தேழு சதவீதம் பேர் இல்லை என்றும் வாக்களித்துள்ளார்கள். முதல்வர் செயல்பாடு எப்படி உள்ளது என்ற கேள்விக்கு நன்றாக உள்ளதாக முப்பத்தேழு சதவீதம் பேரும், ஐம்பத்தி நான்கு சதவீதம் பேர் திருப்தி இல்லை என்றும், மற்றவர்கள் கருத்து சொல்ல விரும்பவில்லை என்றும் வாக்களித்துள்ளார்கள். நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதால் யாருக்கு அதிக பாதிப்பு என்ற கேள்விக்கு திமுகவுக்குத்தான் அதிக பாதிப்பு என அதிகம் பேர் வாக்களித்துள்ளார்கள். இரண்டாவது விசிகாவிற்கு என்றும், மூன்றாவது நாம் தமிழர் கட்சி, நான்காவது தான் அதிமுகவிற்கு என்று வாக்களித்துள்ளார்கள். eps அவர்கள் அதிமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்த பின்பு அதிமுக வளர்ச்சி பெற்றுள்ளதா என்ற கேள்விக்கு அறுபது சதவீதம் பேர் இல்லை என்று பதிலளித்துள்ளார்கள். விஜயின் செயல்பாடுகள் எப்படி உள்ளது என்பதற்கு ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேர் சரியில்லை என்றும், இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் நன்றாக உள்ளதாகவும் பதிலளித்துள்ளார்கள். இளம் வாக்காளர்கள் யாரை விரும்புகிறார்கள் என்ற கேள்விக்கு விஜய்க்கு அதிகம் பேர் வாக்களித்துள்ளார்கள். எனவே விஜய் முதல் இடத்திலும் அண்ணாமலை இரண்டாவது இடத்திலும் உள்ளார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளார். விஜய் அடுத்த எம்ஜிஆரா அல்லது விஜய்க்கு நிகராக எம்ஜிஆரை மக்கள் பார்க்கிறார்களா என்ற கேள்விக்கு ஐம்பது சதவீதம் பேர் இல்லை என்று வாக்களித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்கள் என்ற கேள்விக்கு அதிகம் பேர் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என வாக்களித்துள்ளார்கள். விஜய் அவர்கள் வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் அவர் இரண்டாவது இடத்தை பெறுவார், எதிர்க்கட்சி தலைவராவார் என்றும், அதிமுக வலிமையான கூட்டணியை அமைக்கவில்லை, எதிர்காலத்தில் வலிமையான கூட்டணியை அமைத்தாலும் இரண்டாவது இடத்தை பெற அவர்கள் கடுமையாக போராட வேண்டி இருக்கும் என்றும் வாக்களித்துள்ளார்கள். இதேபோன்று நாம் தமிழர் கட்சிக்கு நான்காவது இடம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் ஏழு சதவீத வாக்குகளை மட்டுமே பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டரை சதவீத வாக்கு வங்கியை பெற்று மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருந்தது. வரும் தேர்தலில் அவர்கள் ஏழு சதவீத வாக்கு வங்கியைத்தான் பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது இடத்தை பெற்று ஒரு வலிமையான கட்சியாக தமிழகத்தில் உருவெடுக்கும் என்றும் விஜய் அவர்களின் அரசியல் வரவால் அதிமுகவிற்குத்தான் மிகுந்த பாதிப்பு என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.